sorgavaasal இந்த படத்தோட டியூரேஷன் 2 மணி நேரம். இந்த படத்தோட கதை என்னென்னா, சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் ஒரு கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் 45 கைதிங்க செத்துறாங்க. 60 பேருக்கு மேலே மிஸ்ஸிங் ஆயிறாங்க. இப்போ அந்த கலவரத்தை பற்றி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் வச்சு நடந்ததை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த படம் இப்படி தான் ஆரம்பிக்குது. படத்தோட ஹீரோ rjbalaji ரோட்டில் சின்னதாக தள்ளுவண்டி ஹோட்டல் வச்சு வாழ்ந்துட்டு வராரு. பெரிய ஹோட்டல் வைக்கிறதுக்காக லோன் அப்ளை பண்ணியிருக்காரு. அந்த லோன் வாங்குறதுக்காக சண்முகம் அப்படிங்கிற ஒருத்தர் ஆர்ஜே பாலாஜிக்கு உதவி செய்கிறாரு. ஒரு நாள் ஹீரோ ஆர்ஜே பாலாஜிக்கு உதவி செஞ்ச அந்த நபரை யாரோ கொலை பண்ணிடுறாங்க. அந்த பழி rjbalaji மேலே விழுது. அப்புறம் அவரை ஜெயிலில் போட்டுடுறாங்க. இந்த பக்கம் அந்த ஜெயிலில் சிகாமணி அப்படிங்கிற ஒரு ரவுடி அந்த ஜெயிலை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்கான். அதே நேரத்தில் அந்த ஜெயிலுக்கு புது எஸ்பி வராரு. அந்த எஸ்பி ஜெயில் போலீஸ் கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு சொல்லி சில முயற்சிகள் செய்கிறாரு. அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் படத்தோட திரைக்கதை. ஜெயிலுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படம் முழுக்க இருக்குது. இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு வடசென்னை படத்தோட ஞாபகம் வருது. படத்தோட வில்லன் கேரக்டர் பெரிய அளவுக்கு இல்லாதது இந்த படத்தோட மைனஸ். படத்தோட கிளைமேக்ஸ் நமக்கு திருப்தியாக இல்லை. ஒரு முடிவே சொல்லாத முடிவு மாதிரி படத்தை முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இது எல்லா ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரியான படமோ குடும்பமாக பார்க்குற மாதிரியான படமோ இல்லை. இந்த படத்தோட screen play, editing work, background music நல்லா இருக்குது. படத்தோட ஒவ்வொரு சீனுமே நல்லா எடுத்திருக்காங்க. படத்தில் தேவையில்லாமல் பாட்டை வச்சு படத்தை கெடுக்காமல் இருந்ததுக்கு பாராட்டலாம். ஒரு பர்டிகுலர் ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிச்ச மாதிரி இருக்கும். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.